உன்னை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது.
என்ன
ஏன் தெரியுமா? உன் மனைவி உனக்காக காத்திருப்பாள். இங்கே நீ மரணம் அடைந்து விட்டால் அவளது சாபம் என்னை தானே தாக்கும். ஆகையால் என்னோடு சமர் செய்வதை விட வந்தது தவறு, என் தவத்தை கலத்த தவறு என்று என் பாதம் பணிந்தால் உயிர் பிச்சை உனக்கு நான் அளிப்பேன்.
உன் பாதத்திலே நாங்கள் பணிய வேண்டுமா? பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது. வேண்டுமானால் உன் காலில் விழுந்து எழுந்து போகிறோம்.
பிறந்தாய் மகனே,
ஏன் பிறந்தாயோ? நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு கலைத்திருப்பேன். செல்ல மகனே,
போனால் போகட்டும் போடா.
உலகிலே உன்னை போல புண்டாத்தி நீ யார் என்று தெரிந்தால் கூறடா. போனால் போகட்டும் போடா.
ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே.
டேய் மகேந்திரா, இமச்சலம் வந்து விட்டோம்.
ஐயா, ஆமாங்க,
நான் வணங்கும் ஈசன் வாழக்கூடிய கைலை மலைக்கு வந்து விட்டோம்.
ஆமா,
இங்குதான் அந்த வாலி சிவனை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார். கேள்விப்பட்டோம்.
இருப்பதாக அவள் மனைவி தாரை சொன்னாள்.
போய் சுத்திப்பார், போய் சுத்திப்பார்ரா.
சுத்திப்பார், இந்த ஐயா சுத்திப்பார்.
என்னதுப்பா இந்த சுத்தியா கேட்ட?
ஓம் நம
நீ தானே சுத்தி பாருண்ணா.
ஏண்டா விளையாடுறதுக்கு இடமே இல்லையா உனக்கு?
ஏன் என்ன என்ன?
அருகட்ட பையல, அந்த வாலி எங்க இருக்கிறான்னு இந்த மலையை சுத்தி பாடுறான்னா சுத்தி அந்த புளி மைன் இருக்கிறதுக்கா கொடுக்குற?
ஓ, மலையை சுத்தி பார்க்க சொன்னியா? சௌகரியமா இருக்கு. புலி நறுங்காருங்களா உக்காந்துக்கின்னு.
ஆமாண்டா டேய்,
நம்மளால தான் ஓட முடியாது, ஓடியா முடியாது. உக்காந்துனா ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை புளி நறுக்கலாம் சாமி.
கண்டிப்பாடா.
கொட்டை எடுத்துக்கிட்டே இருப்ப நீ பாட்டுன்னு.
இது உரியவரை கேளா எத்து போனோம்.
ஆ சரி, வேணாம் விடு. வேண்டாம் வேண்டாம் ஐயா, இப்போதே சுத்தி பார்க்கிறேன்.
போய் பாரு, போய் பாரு, பாரு பாரு பாரு.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஐயா மகன் வேறா வேறா.
கட்டி தூளா வாலி.
ஐயா, இந்த மலையின் உச்சியில பாத்தீங்களா?
ஏய்
யாரோ ஒரு குரங்கானது சொம்போ மகாதேவா, சொம்போ மகாதேவா.
டேய் சம்போ மகாதேவா, எந்த நேரம் பார்த்தாலும் சொம்பு போற தெரியாதுடா நீ.
ஓ, சம்போ மகாதேவா. நான் தானே நல்லா சொல்றேன் சாமி.
வேற என்ன உன்னை ஏன் சொம்பு பத்தி பேசுகிற?
நீ ஒரு வாசகம் சொன்னாலும் திரு வாசகமா சொல்ற. அதுவும் என்ன போய் சொன்ன பாரு.
அருமை அருமை. ஏய் கூப்பிடு.
அப்ப அந்த வாலி இவனா தான் இருக்குமா?
இவ்வளவுதாங்க இருக்க முகத்தை பாரு.
கூப்பிடுற ஐயா.
ஓம் நம சிவாயே.
ஏய், ஐயோ, இருந்து இருந்து வந்து அவனுக்கு பக்திய.
அடே வாலின்னு கூப்பிடுற.
அதே வாலி,
இன்னும் மெதுவாப்பா, இன்னும் மெதுவா, தொண்டை கட்டுடும்.
அதே வாலிய, என்னப்பா?
வர்ற ஆத்திரத்துக்கு தூக்கி போட்டு கீழே மேய்ச்சி போடுவேன்.
ஏன்னா என்னங்க?
கம்யூனிட்டி பையனை அடேன்றது உச்சிக்கு போற, அங்க போய் வாலின்னு சொல்ல சொல்ல.
காதுல கேட்டு ஏன் வந்து அடிச்சிட்டான்னா என்ன பண்ணுங்க?
டேய், நான் இருக்கிறேன்.
ஆமா, நீ இருப்பாய், நான் இருப்பேனா?
வீரம் இருக்கிறது. ஏண்டா நான் காப்பாற்ற மாட்டேன் உன்னை?
நீ தானே என்ன ஓட்டம் ஓடி அறிவு தெரியுமா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அதே வாலி. நம்ம கிளம்பல, நம்ம கிளம்பல ஐயா.
ஒதுங்கடா. ஏப்பா அடி அடி போச்சா?
நான் கூப்பிட்டா அவன் எழுந்திருக்கலைங்க.
சரிப்பா.
வா, நீ வா.
டேய் வாலி, ஏ வாலி,
நானே மேல அடுக்குது, நானே மேல அடுக்குது.
என்னடா என்ன
3 இலை இசுக்கிற.
என்ன அது 3 ஏழு? அடே வாலி, டேய்
ஏலம் சார் ஏலம். கேட்கறவங்க கேட்கலாம், போனா வராது, போயிட்டு போனா தங்காது. ஒரே வேலை சார் கேளுங்க ஐயா.
என்னதுப்பா?
ஏலமா விட்டுக்கிறா?
ஏண்டா நானும் ஏழை விடுறேன்னா நீ ஏழை சொல்லிக்கிறியா? அருவற்ற படை.
ஐயா.
தாய், இவன் சிவனுடைய தியானத்தில் மூழ்கி விட்டான்.
ஆமாங்க.
அதனாலே இவனை சீக்கிரம் ஆகினாலே ரெண்டு பேரும் அந்த மலை குன்றில இருந்து அவனை உருட்டி கீழே தள்ளலாம்.
அழைத்தால் வரமாட்டான். ஆமா.
வாடா வாடா.
போ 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 போ.
யார் அவன்?
சாமி, குறைக்கு கோவம் வந்துச்சு, குறைக்கு கோவம் வந்துச்சு.
தவத்தில் அமர்ந்திருந்த என்னை எழுப்பி யாரா?
வாணா சொன்னா கேளு. மேல வித்துனா பராக்கி ஏத்துறா.
நான் இருக்கிறேன்.
நகை பஞ்சிரும்.
வீரத்தில் சிறந்தவன் நான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, ரைட்டு ரைட்டு.
அடே வாலி, நான் தான் தென்னிலை வந்த ராவணேஸ்வரன்.
யார் ராணி? அடே ராவணா, ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? தவத்தில் அமர்ந்திருந்த என்னை எதற்காக எழுப்பினாய்?
உடம்பு ஊர்ல எடுத்துக்குது,
என் தவத்தை ஏன் கலைத்தாய்?
ஏய் வாலி,
உடம்பு ஊர்ல எடுத்துக்கிது. உதவாங்க போலான்னு வந்துக்கிறோம்.
உதை கொடுக்க வந்திருக்கிறோம்.
உரமெத்து திரமெத்து வந்திருக்கிறோம்.
அப்படி சொல்லு.
எப்போ
ஏய், பார்வையால பயப்படாதே. பார்வை முறைக்கிறவ வாலிக்காவாதே.
முறைக்கிறோம், அடிக்க மாட்டான்.
அமையாரே.
அடிக்கிறோம், முறைக்க மாட்டான். நோட்டீஸ் பாய்.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், வருத்தப்படாதே.
ஆமா, நீ இருப்ப, நீ இருப்ப சாமி.
மகோதரா, எனக்கு முன்னதாக நீ சென்று அவனிடத்தில் சமர் செய்து விட்டு வா.
ஆமா. நான் தானே.
நான் சென்று ஓய்வெடுக்கிறேன்.
ஆமா, டீ காலி ஆகிவிட்டது. ஓ, டீனா இப்படி அழியுதப்பா.
ஏய் வாலி, எதற்காக வந்தேன்?
என்னடா ராவணா?
ஏன் வந்தேன்?
என்னடா ராவணா
என்னடா ராவணா?
கேட்டியா அந்த குரங்கு கொழுப்ப?
என்னன்னு சொன்ன?
என்னடா ராவணா, இவ்வளவு நாள் அரசாங்கத்துல வேலை செய்யறேன், இது வரல உன்னை யாராவது என்னடா ராவணா அப்படின்னு கூப்பிட்டுக்கிறாங்களா?
இதான் உணர்வு சொல்ல. அதானே சொல்லுப்பா. உனக்கு நல்ல சந்தர்ப்பம்.
இல்ல நான் சம்பளம் வாங்குறேன், நான் என்னைக்குதான் உன்னை அதே ராவணா.
உனக்கு நேரம்டா, நேரம் வரவே தான் சொல்லிங்கிறேன்.
என்னங்க
ஒருத்தன் எதிர்பார்த்துக்கினே இருப்பான், பங்காளி எப்ப ஏமாறுவான், அவனை பதம் பார்த்து வெட்டலான்னு.
பங்காளி என்ன பண்ண, பதம் பார்த்தா வெட்டுவான்.
வேற எவனா சண்டைக்கு வந்தா இவன் கூட சேர்ந்துக்கின்னு அவனை கலாரி விட்டுக்கின்னு இருப்பான். அந்த கதையா அந்த குரங்குட்டே ராவணான்னு
இல்ல அது கேக்குதே என்னடா ராவணா,
ஒரு முறை தான் சொல்லுது, எத்தனை முறை சொல்லுவ நீ?
மறந்துட போறேன் ஞாபகப்படுத்துறேன்.
வருத்தப்படாதே, நான் இருக்கிறேன்.
ஆடாங்கோ.
ராவணா,
என்னை விட பலமளித்தவன்
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
என்ன எதற்காக எழுப்பணும் தெரியுமா?
எதற்கு என்ன எழுப்பினாய்?
எதற்காக?
காரணம் இல்லாமல் எக்கரை நடக்காதே.
ஆஹா,
வாலி, என்னை விட பலமடைத்தவன் பலசாலி நீ என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா.
அதனால் உன்னோடு சமர் செய்ய நான் இங்கு வந்திருக்கிறேன்.
சிரிக்கிறான் சிரிக்கிறான் குரங்கு பையன்.
வேதனை, வெக்கம், அவமானம்.
தமிழ் வேந்தன்,
இலங்கை ஆளும் லங்கேஸ்வரன்,
நானே தான்
உலகம் போற்றும் தமிழ் மன்னன்,
தமிழ் வேந்தை,
தரணி எங்கும் போற்றி புகழ் பாடக்கூடிய
இலங்கேஸ்வரன்.
ஆமா.
நானே தான்.
உடல் திணறேறி
எனக்கு நிகர் யாரும் இருக்க கூடாது என்று
ஓஹோ,
என்னை விட பலம் படைத்தவன் யாரும் இருக்கக்கூடாது என்று
சமர் செய்ய என்னிடம் வந்திருக்கிறாய்.
நேரம் கட்டு போனா என்ன பண்றது?
ஆமா.
உன்னை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது.
என்னடா என்னப்பா
யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அவனுக்கு நேரம் கெட்டு போனா என்ன பண்றது?
அதானே
நான் இருக்கிறேன்.
பாராட்டுகிறேன்.
சொல்லு சொல்லு. நான் என்னடா
வாலி,
ஒரு குகைக்குள் ஒரு சிங்கம் தான் இருக்க வேண்டாம்.
இரண்டு சிங்கம் இருப்பது காலச்சிறந்த
நாங்கள் சிங்கம் அல்ல, காட்டு எருமைகள்.
அவன் எவ்வளவு கௌரவமா சிங்கம்னு சொல்றான்.
அண்ணா, சிங்கம் அல்ல.
அவுத்து விட்டா தொங்கும் இல்ல. வீர வீரங்க.
வீரா வீரா வீரா.
ஆமா
தமிழ் மன்னன் தென்னிலங்கை வேந்தன், உனக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது என்று நாட்டு நாடாக சென்று திக்குவியம் செய்து
கொண்டு வருகிறார்.
ஆமா.
வாலி, என்னுடைய உடல்கள் தெளிவடைத்து விட்டதை, என்னுடைய நாடி நரம்புகள் முறுக்கேறி விட்டதை,
ஆ ஆ
ஏறிவிட்டது, கொதிக்கிறது.
என்னுடைய ரத்தம் கொதிக்கிறது, என்னை விட பலமடைத்தவன் உலகத்தில் யாரும் இல்லை என்று இருந்தேன்.
ஆமா.
ஒரு பெரியோர் சொல்லை கேட்டுதான் உன்னை விட பலசாலி கிஷ்கந்தமா நகரை ஆளக்கூடிய 72 வல்ல சேனா சைனங்களுக்கு தலைவன் வாலி ஒருவன் இருக்கிறான். அவனை நீ வெற்றி பெற்றால் உலக மக்கள் அனைவருமே நீதான் தெய்வம் என்று, நீதான் வீரன் என்று, நீதான் பலசாலி என்று அனைவரும் சொல்வார்கள் என்று பெரியோர் சொல்ல கேட்டு இங்க வந்திருக்கிறேன். வாடா
வாடா.
சமரிக்கா,
ஆமா.
சமருக்கு.
உன்னை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது.
என்ன?
ஏன் தெரியுமா?
உன் மனைவி உனக்காக காத்திருப்பாள்.
இங்கே நீ மரணம் அடைந்து விட்டால்
அவளது சாபம் என்னை தானே
தாக்கும். ஆகையால்
என்னோடு சமர் செய்வது விட என் தவத்தை கலத்த தவறு என்று என் பாதம் பணிந்தால்
வந்தது தவறு. உயிர் பிச்சை உனக்கு நான் அளிக்கிறேன்.
உன் பாதத்திலே நாங்கள் பணிய வேண்டுமா? பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது.
ஆ
வேண்டுமானால் உன் காலில் விழுந்து எழுந்து போகிறோம்.
அறிவு கட்டப்பாரு.
அவனே கௌரவமா சொல்றான்.
என்ன
என் பாதத்துல அப்படி நான் உன் காலில் வீரன்.
ஏய் பாதம் வேற கால் வேறங்க.
டேய் ரெண்டு ஒண்ணுதான்டா.
ஏய் எப்படி ரெண்டு ஒண்ணு?
என்ன
இது ரெண்டு காலு, கீழே கிட்டு பாதம். என்ன லூசா நானு? தெரியாது எனக்கு. பாதம் வேற கால் வேற தான்.
இது காலு, கண்ணும் காலு.
இது ரெண்டு கால். ஆமா, கீழே கிட்டு பாதம்.
உண்மைதான். இது ரெண்டு கடுங்காலுன்னு சொல்லுவாங்க, கீழே கத்துதான் பாதம்.
ஆமா, காலில் வீடான்றான்.
அப்ப அவன் சொன்னது
அப்ப மேல கிட்ட
எது முட்டி, அதுக்கு மேல போவாத.
முட்டி தொடை, அதுக்கு மேல வேண்டாம்.
அட சட
அட மகே, டேய் வாலி, இனி வாய்ப்பேச்சு கிடக்கு.
வாடா. ஆமா,
நம் இருவருக்கும் தோல் வலிமை காட்ட வேண்டும்.
நீ வீரனா இவர் வீரனா என்று பார்க்க வேண்டும்.
காட்டலாம் கைத்திறமை காட்டலாம் நேரமே, காட்டலாம் கைத்திறமை காட்டலாம் நேரமே. சிந்து தேச பூணலுக்கு நேர்மை என்று சொல்லலாம். இத்தனையும் முத்தனுக்கு எந்த வகையில் வந்தது? இந்த செய்தி கேட்பதற்கு ஆவல் மிக கொண்டது. திறமை காட்டலாம்,
திறமை காட்டடா,
நீயா ஜெயிக்கலாம், ஜெயிக்க திறமை காட்டலாம்.
நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க திறமை காட்டடா.
ஒன்றாரை கொள்ளவே இங்கு நான் வந்தேனே, இறைவன் அருளினால் இன்பத்தை பெற்றாயே.
எத்தனை கொள்ளவே இங்கு வந்தாய்,
ஒன்றாரை கொள்ளவே இங்கு நான் வந்தேனே, இறைவன் அருளினால் இன்பத்தை பெற்றாய். இன்றோடு உனக்கு விடுமுடி தாதாடா,
என்னோடு உனக்கு விடுமுடிந்ததடா.
இன்றோடு உனக்கு விடுமுடி தாதாடா, என்னை வெல்ல உன்னால் ஆகுமா? திறமை காட்டடா.
நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க திறமை காட்டடா.
வாலி.
நன்றியை மறந்துட்ட,
ஆ
நன்றியை மறந்துட்ட நற்குணக்காரனே நீ.
வாடா.
சென்றிடு இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆவா
கும்பர்தனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போலாச்சே. கும்பர்தனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போலாச்சே. சென்றிடு இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆவா
இல்லடா, வீரம் இருந்தால் இல்லடா. சமரமே செய்யவே இங்கே வந்தாயோ, எங்கே வந்தாயோ, ஓடிய போனாயோ.
நாங்கிறேன் போ, நாங்கிறேன் சாமி.
மகோதரா, மகோதரா, நான் எப்பேற்பட்டவன்?
ஓ ஆமா,
ஒரு நேரத்திலே வெள்ளிங்கிரி வலிய வேரோடு பெற்றெடுத்தவன்.
மரியாதை கட்டுப்படும். இன்னொரு தரம் சொன்னா மலை எடுக்கல, சாப்பிட்ட இலை தான் எடுத்து இந்த மெத்த விட்டாண்ட. மலையை தர மலையை ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி வீட்டியா. அப்போ சொன்ன வானான்னு சொன்னா கேக்குறியா? நான் இருக்கிறேன். நான் ஏய் அவன் வர்றானா இல்லையா? நான் போட்டுருவேன் உன்னை.
மகோதரா, ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக கைலாயம் வந்தேன்.
என்ன செட்டி எட்டி அடிக்கிறான் சாமி.
வெள்ளிங்கிரி மலையை நான் வேரோடு பேர்க்க உடனே மலை அசைந்ததை.
ஆமா,
இதை பார்த்த பார்வதியானவள், சாமி திடீரென்று மலை அசைகிறதே என்ன காரணம் என்று கேட்டார்கள்.
Silence silence.
அதற்கு சிவபெருமானோ, என்னுடைய பக்தன் ராவணன் என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசையால் இம்மலையை வேரோடு பேர்க்க துணிந்து விட்டான். இம்மலை நிலையாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய பாத பெருவிரலை கொண்டு இந்த மலையை அழுத்த வேண்டும் என்று உரைத்தார். பார்வதி ஆனவள் இடதுகால் பெருவிரலால் அந்த மலையை ஊன்றி மலையின் அடிவாரத்தில் அகப்பட்டுக் கொண்டு பொறியில் அகப்பட்ட எலி போல, பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல என்னுடைய வாழ்க்கை முடிகின்ற நேரம் இசைக்கு முருகார்.
ஊன்றே. ஆமா, எதற்கு முருகார்?
அந்த வாக்கியத்தின்படி 10 தலையில் ஒரு தலை அறுத்து 20 கரங்களில் ஒரு கரத்தை முறித்து நரம்புகளை எடுத்து வீணையாக செய்து மீட்டினேன்.
முறித்து அடடா.
சங்கராபரணத்திலே காபோதி ராகத்தை பாடினேன். அந்த பாடலுக்கு மகிழ்ந்து ஈசன் சதியமதியமாக என் முன்னே காட்சி தந்து எனக்கு தாக விளக்கு இழக்கக்கூடாது என்பதற்காக அமிர்தத்தை கொடுத்தார்.
காம்போதி ராகம். அடடே.
அமிர்தத்தை அறிந்தினே, அது அமிர்த கலசமாக என் மார்பில் இருக்கிறது.
அடடே,
சந்திரகாரம் என்ன மாலை என் கரத்திலே கொடுத்தார்.
பரிசாக கொடுத்தார்.
அதுவும் என் கரத்திலே இருக்கிறது. எனக்கு ராவணன் என்ற பெயரை சூட்டினார். எதிர்காலத்திலே மக்கள் மனதிலே ராவணன் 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 என்ற பெயர் விளங்கும்.
என்ன புண்ணியம், என்னத்துக்கு புண்ணியம் சாமி.
அப்பேற்பட்ட மலையெடுத்தவனோ இந்த குறையிடத்தில் தோல்வழிவேன். தாய்
தம்பி, டேய் லைட்டுக்கார, ஒரு வயிறு எடுத்து இப்படி குடுறா.
யானைக்கு அடி சறுக்கன்னு சொல்வாங்க, ஒரு முறை சறுக்க வேண்டும்.
ஆனைக்கு சறுக்கலாம், அடியானுக்கு சறுக்கலாமா?
அப்படியா?
என்னது?
தகப்படி சொற்புற நட்புற உத்தனுடைய தகப்படி சொற்புற நட்புற உத்தனுடைய.
நடப்பது ஆகாது என்றிருப்போம்.
ஆகாது
உன்னை கொண்டாட போகிறேன்
மகோதரா,
சாமி, நான் உன் பேச்சுக்கு வந்தனா உன் மூச்சுக்கு வந்தனா நான் மாட்டு சேவனியான்னு கிடக்க.
மகோதரா,
உங்க அம்மா தாலி இறக்க சொல்லடா பாய். ஏய் ஏய்
மகோதரா, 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 வாப்பா.
ஆ இந்தாப்பா.
சாமி, அம்மாவோட இருக்குது பாரு, அதெல்லாம் எட்டந்து.
ஆ அதெல்லாம் எடுத்து உங்க குடல அறக்கணுமா?
ஏன் பிறந்தாய் மகனே,
ஏன் பிறந்தாயோ நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு கலைத்திருப்பே. செல்ல மகனே,
போனால் போகட்டும் போடா.
உலகிலே உன்னை போல புண்டாத்தி நீ யாரு தெரிந்தால் கூறடா. போனால் போகட்டும் போடா, போனால் போ.
இப்ப இவன் அடிமை.
வாலி,
என்னடா என்ன பாக்குறா?
அந்த மாதிரிலாம் அடிக்கூடாது சாமியை.
ஏன் ஏன்
நான் மாதிரி தானே கம்முன்னு தண்ணி நின்று கிடக்குறேன்.
வாலி, வாலி,
நீயா?
நான் புலி வீட்டுக்காரன் கம்முன்னு உங்க அம்மா தாலி அறக்கா. இலையத்த இலையத்துன்ற இந்த மாதிரி தான் இலைய எடுத்துக்கிறேன்.
நான் வெள்ளிக்கிரி மலையை.
கொலை பண்ணிடுவேன் உன்னை, கொலை பண்ணிடுவேன் சாமி.
ஏய்,
யார்தது?
ஆ
வாலி,
யார்தது?
சூ
சூதா யாருது?
அதான் சூ.
ஏய் யாருது?
ஆ
என்னுடைய பாதரட்சிக்கு நீ அணியலாமா?
பாதிக்கே பாதரச்சலு.
பாதரட்சகை லூ வேற, பாதரட்சகை.
ஆ ஆ சரிதான் சரிதாங்க சாமி.
ஏய் ராவணா,
ரங்கராஜ்,
கோவிந்தராஜ் அப்புறம் குமுறு தேவி அதெல்லாம்
சமர் செய்ய வேண்டும் என்று வந்தாய்.
வாலி,
நான் வாழனா வாழனா
உனக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது என்று சொன்னார்.
வாலி,
வாழனா வாணனா வாழனா
யார் வாழனா? யார் வாழனா?
வாழனா ஐயோ
எட்டு வச்சா
வாலி, நான் வேண்டாம் என்று தான் உரைத்தேன்.
வாலி வாலி அண்ணா வாலி அண்ணா.
என்னை உசிப்பேத்தி உசிப்பேத்தி ரணகலமாக்கி என்னை கொண்டு வந்து உன்னுடைய பாதத்திலே அமர வைத்திருக்கிறான்.
ஆமா
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
விளக்கு சுடர் விட்டு எரிய வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
தூண்டுகோல் தேவை.
அந்த தூண்டுகோலாய் இருந்தவன் இவன் தான். நான் விளக்கு.
இனி உங்களை விட போவது கிடையாது.
தப்பா வாலி,
இப்போது கட்டி தொட்டில உறங்கிக் கொண்டிருக்க என்
சாமி வேணா சாமி வேணா சாமி.
வாலி, வாலி,
மகனுக்கு
யாரா?
வாலி.
அங்கிருக்கு பாருடா மகனே 10 தலை பூச்சி என்று
ஆ 10 தலை.
ஐயோ
ஆறாரோ ஆதிராரோ.
இது 10 தலை பூச்சி.
என்று காட்டப் போகிறேன்.
ஆ வேணா சாமி.
புரியுதா?
ஐயோ.